மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம், சிறப்பு கேள்வி நேரம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய சூழல் உங்கள் கட்சியில் இருக்கு? 40 வேட்பாளர்கள்னு சொல்றீங்க. ஆனால் பெரும்பாலும் உங்களுடைய மேடைகளெல்லாம் பெண்களை காணவே முடிவதில்லை, ஒரு இருவர்.
இல்லை, அப்படி இல்லை, பெண்கள் பேசுகிறாங்க. இப்போ தினந்தோறும் நம்ம கட்சியில் பொதுக்கூட்டம் நடக்குது. நான் எப்போவாதான் பங்கேற்று பேசுகிறேன். மீதியெல்லாம் என் தம்பிமார்கள் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. பெண்களும் பெருவாரியாக வராங்க. எல்லாம் அவங்கவுங்க பணி இருக்குது, கல்லூரி பணி அந்த மாதிரி. இதில் இப்போ விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு 2 பேராசிரியர் வந்து போட்டி போடுறாங்க. நம்ம 50 நாளில் ஒரு மடங்கு கொடுக்கணும்னு நம்ம நினச்சோம். அது சில பேர் வந்து தயக்கம், அப்படி இருக்கிறவங்க திடீர்னு கற்பம் பெற்றுறாங்க, குழந்தை பிறந்துடுது. அப்போ சரி, அதனால் அவங்க இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம 20 20 கொடுக்கணும்னு முடிவெடுத்துருக்கோம். அதனால் இப்போ 40 பெண்களுக்கும் ஒரு நம்ம ஒரு திருநங்கைக்கும் கொடுக்குறோம். இது நம்ம சமூக கடமையாக நினச்சி செய்கிறோம். இதில் வந்து பெண்களெல்லாம் நம்ம வாய்ப்பு கொடுத்தா எல்லோரும் நமக்கு வாக்கு செலுத்திடுவாங்கன்னு நினைக்கல. நம்ம கடமை அதை செய்கிறோம். பெண்கள் நம்ம கட்சியில் இல்லாமல் வாடகை வாங்கிட்டு வந்தாங்க நிறுத்தணும். எல்லாம் நம்ம கட்சியில் நம்ம குடும்பத்து பிள்ளைகள் தான் போட்டிடுறாங்க.
இதில் இந்த இரண்டு கட்சிகளுக்கு நாங்கள் மாற்று அப்படிங்கிற வாதத்தில் மாற்றில் சிறந்த மாற்று அப்படிங்கிற நான் இரண்டு கட்சி விட்டுருங்க, திமுக அதிமுக விட்டுருங்க, மாற்றாக இன்னும் ஏராளமான பேர் நாங்கள் தான் சொல்கிறாங்க. தேமுதிக தலைவர் Vijayakanth உள்ளிட்டவர்கள் நாங்கள் தான் மாற்றுகிறாங்க. பாஜக எங்கள் தலைமையில் வலிமையான அணி கட்டமைக்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஒரு பக்கம் சொல்றாரு.
ஒரு அடிப்படை தான் தம்பி.
நீங்க இந்த மாற்றில் சிறந்த மாற்று அப்படின்னு சொன்னா நீங்க எதை வாதங்களா வைப்பீங்க?
இல்லை, ஒரு அடிப்படை தான் தம்பி. திராவிட கட்சிகளுக்கு மாற்று, திராவிட அரசியலுக்கு மாற்று, இன்னொரு திராவிட கட்சியின் அரசியல் இருக்க முடியாது. இப்போ திமுகவுக்கு எந்த இடத்துல அதிமுக மாற்று? ஒரு சிறு கொள்கையில், ஒரு துளி கொள்கையில் நாங்கள் தாய் கழகத்திலேருந்து இந்த இடத்துல மாறுபடுறோம். ஒரு ஆணாக முன்னாடி சேர்ந்திருக்கே ஒழிய ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றமாக தான் மாறி நிற்கிது. அப்போ அதிலிருந்து மதிமுக எந்த இடத்துல கொள்கை வேறுபடுது? தேமுதிகவுக்கு இதில் எதுவுமே இல்லை. இப்போ மதிமுக மறுபடியும் திமுகவாக தான் இருக்குது. அதன் மொழி கொள்கை என்ன, அதனுடைய கல்விக் கொள்கை என்ன, அதனுடைய பொருளாதார கொள்கை என்ன, அது எல்லாமே இதே தான். அண்ணாவின் மொழிக் கொள்கை எங்கள் மொழிக் கொள்கைன்றுவாங்க, 3 பேருமே சொல்லுவாங்க. அப்போ ஒரு தத்துவ மாற்றம் இல்லை. அப்போ இது எப்படி மாற்று? அப்படியே வந்தாலும் ஆள் தான் மாறுவாங்க, ஆட்சி மாறாது. அப்போ அதனால இது மாற்றுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏற்கனவே இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்து இவர்களை முதலமைச்சராக்குவோம், இவர்களைப் போல நல்லாட்சி கொடுத்தவர் இல்லை என்று மாறி மாறி பேசி சீட்டுகளை நோட்டுகளையும் பெற்று பதவி அனுபவித்த கட்சிகள் திடீர்னு நாங்கள் மாற்றுன்னு சொல்வதை அதை ஏற்க முடியாது.
பாமக
பாமக வந்து கடந்த 2 ஆண்டுகளாக தேசிய கட்சி திராவிட கட்சிகளோட மாற்று இல்லைன்னு சொல்லிச்சு. மறுபடியும் போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய கட்சி பாரதிய ஜனதாவோடும் திராவிட கட்சிகள் மதிமுகவோடும் தேமுதிகவோடும் கூட்டணி வச்சு தான் நின்னுது. இப்போ ஐயா அடிக்கடி 108 ஆம்புலன்ஸ் நான் கொண்டு வந்துட்டேன், சேவை ஊர்தி கொண்டு வந்துட்டேங்கிறாரு. அதை கொண்டு வருவதற்கு ராஜ்யசபா உறுப்பினராக அனுப்பியது திமுக தயவில் தான் போய் ஒரு மந்திரியாகி செய்கிறாரு. இப்போ சட்டமன்றத்துக்குள்ள 3 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறாங்க. அதில் இந்த திராவிட முன்னேற்ற கழக வாக்கு இருக்குது, இவங்க அறவே வெறுக்கிற விடுதலை சிறுத்தைகள் வாக்கும் இருக்குது. அப்புறம் அது எப்படி அந்த பதவியை விலகிட்டு வெளியில் வந்து இடைத்தேர்தலை சந்தித்து வென்று போனால் சரி இவங்க அழிச்சு கிழிச்சிட்டு மறுபடியும் வர்றாங்கன்னு இருக்கும். அப்புறம் இதில் இதை பேசி நாங்கள் இல்லை மாற்று மாற்றுன்னா இது எப்படி ஏற்கிறது?
ஏன் விடுதலை சிறுத்தைகளை கூட அந்த பார்வையில் தான் பார்க்க இயலுமா உங்களால்?
எந்த
விடுதலை சிறுத்தைகள்
விடுதலை சிறுத்தைகள் என்னது?
இல்லை, விடுதலை சிறுத்தைகளை ஏன் நீங்கள் திராவிடத்திற்கு மாற்றி இன்னொரு திராவிடமாக இருக்க முடியாதுங்கிறீங்க? உங்களுடைய பார்வையில் அவர் ஒரு ஆதித்தமிழர் அப்படி தான் நீங்கள் வைக்கிறீங்க, ஒரு மூத்த தமிழ் குடி.
ஆமாம் ஆமாம்,
ஏன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாற்றாக இருக்க முடியாது?
மாற்று இப்போ அவர் தனியாக நின்று மாற்றுன்னு சொன்னால் பரவாயில்ல. ஏற்கனவே ஒரு திராவிட கட்சி மதிமுகவோட ஒரு சர்வதேச கட்சி, அதுக்கு இடதுசாரிகள் உங்களுடைய உயரிய கொள்கையில் வந்து ஈழ விடுதலை வந்து இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா விட எதிர்க்கிற கட்சியாக இருக்குது அது. அப்புறம் அதோட போய் எப்படி சேர முடியும்? இவங்க தான் நமக்கு புரட்சியை கற்றுக் கொடுத்தாங்க. இவங்க தான் தேசிய இன உரிமைகள் எல்லாம் மற்ற உலகத்தில் எல்லா நாடுகளின் விடுதலையும் ஆதரிக்கிறாங்க. நீங்கள் பாலஸ்தீன விடுதலை ஆதரித்து பேசுகிறவங்க பக்கத்தில் இருக்க ஈழ விடுதலை எதிர்த்து பேசுகிறாங்க. அப்புறம் இதில் எப்படி சீதாராம் யெச்சூரி பாராளுமன்றத்தில் பாலஸ்தீன விடுதலை ஆதரிக்கிறாரு, பாலஸ்தீன தமிழ் இஸ்ரேல் கொண்டு போட்டால் கடும் கண்டனத்தை எழுப்பி பேசுகிறாரு, எங்கள் தலையில் சிங்களம் கொண்டு போட்டால் பேசாமல் இருக்கிறாரு. அப்போ இந்த தத்துவங்களோட எப்படி போய் நம்ம மாற்றா போய் நிற்க முடியும்? எப்படி நிற்க முடியும் சொல்லுங்கள்? அதனால தான் நம்ம விலை இன்னைக்கு வேறு பாதையை போட வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் 10 ஆண்டு காலம் ஈழ போர் நடத்தும் போது இதை திமுகவில் இருந்தீங்க, கலைஞர் செஞ்ச எல்லாத்துக்கும் வக்காலத்து வாங்கி பேசினார் அண்ணன். இன்றைக்கி உங்களை சாதி கட்சின்னு சொல்லி தூக்கி போடுறாங்க. அப்போ இவளால் உங்களை பயன்படுத்திட்டு இப்போ தூர வச்சுட்டு இப்போ இது எவ்வளோ பெரிய துரோகம் அது. அப்போ மறுபடியும் அதுதான் திராவிட அரசியல்.
ஒரு தலித் முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் முன் வைத்திருந்தார்.
இல்லை, அதை வந்து நம்ம ஏற்கிறோம்.
அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதை வந்து ஏற்கிறோம். அதை வந்து இப்போ அதை வந்து அண்ணன் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு. அந்த கூட்டணியில் இதை முன்னிறுத்தி வைக்கணும். ஒரு ஆதித்தமிழர், தலித்துங்கிறத நான் ஏற்கலை, ஆதித்தமிழரை நம்ம வந்து முன்னிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்தால் அது வரவேற்கத்தக்கது. அந்த நிலைப்பாட்டுக்கு வரலையே. Vijayakanth வந்தால் அதை நாங்கள் பேசி முடிவெடுப்போங்கிறாங்க. ஆனால் ஒரு ஆதித்தமிழர் முதலமைச்சர்னா அதுக்கு 144 தடைங்கிறாங்க. அப்போ அதை அவர் தான் சிந்திக்கணும், அண்ணன் திருமாவளவன் தான் சிந்திக்கணும். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு அப்படி இல்லை.
இவர்
நாங்கள் வந்து சாதியாக மதமாக பிரிஞ்சு நின்று வெல்ல முடியாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம். மொத்த வன்னியரும் சேர்ந்து ஒத்த வன்னியரை நிறுத்தி வாக்கு செலுத்தினாலும் வன்னிய நாட்டை ஆள முடியாது. தேவரெல்லாம் திரண்டு நின்று ஒரு தேவரை நிறுத்தி வாக்கு செலுத்தினாலும் ஆள முடியாது. கவுண்டரெல்லாம் சேர்ந்து ஒரு கவுண்டரை நிறுத்தி ஒரு வாக்கு கூட ஊரானுக்கு இல்லைன்னு போட்டாலும் வெல்ல முடியாது. ஒரு வாய்ப்பு தான் இருக்குங்க, யதார்த்த வாய்ப்பு. மொத்த தமிழனும் சேர்ந்து ஒத்த தமிழனை நிறுத்தி வாக்கு செலுத்தினா அவன் ஆளலாம். அன்னைக்கு கூடி பேசலாம். ஆதி தமிழன் பன்னெடுங்காலமாக கீழ்த்தளத்தில் கிடக்கிறான், ஒரு மூத்த குடி, அவனை நம்ம முதலமைச்சராக்கணும்னு கூடி பேசி நம்ம முடிவு எடுக்கலாம். அதுதான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு சும்மா ஒரு விவாதத்துக்காக பேசிட்டு கலையிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
எல்லோருடைய கொள்கையிலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கொள்கையில் தான் என்ன? இதுவரைக்கும் கொள்கையை வரையறுத்திருக்கிறீர்களா? உங்களுடைய கொள்கை என்ன? தேர்தலில் நீங்கள் என்ன மாதிரியான கொள்கைகளை, நாங்கள் வெற்றி பெற்றால் இவை இவை இப்படி இப்படி இருக்கும், நாங்கள் இதை செய்கிறோம் சொல்லுங்க.
இந்த வெற்றி பெற்றால் வந்தால் மதுக்கடை மூடுவோம், வந்தால் அதை செய்வோம், அப்படி கிடையாது. வாரம் செய்கிறோம்.
என்ன செய்வீங்க?
முதல்ல நம்ம வைக்கிற தத்துவம் முறை பொது முழக்கம் வந்து எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சி.
தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். நாங்கள் வந்து சீர்திருத்தவாதிகள் அல்ல, கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்த பிள்ளைகள் அல்ல. அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியாளர்கள். இந்த அமைப்பே தப்புங்கிறதா நம்மளுடைய கணக்கு. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியை தான் நம்ம முன்னெடுக்கிறோம். இந்த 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 அமைப்புக்கு உள்ளே இருந்து ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதோ தூய ஆட்சி முறையை கொடுப்பதோ சாத்தியம் இல்லை. எல்லாவற்றையும் மாற்றணும்னு நினைக்கிறோம். அதனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்வது, ஒன்றிலிருந்து நாங்கள் தொடங்கலை, ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குறோம்னு சொல்கிறோம். அழிச்சு கிழிச்சு ஆடுவோம். மகளிர் சுய உதவிக்குழு பெற்ற கடனா மொத்தமாக இல்லை, வேளாண் பெருங்குடி மக்களின் கடனா இல்லை, எல்லாத்தையும் விடு, மறுபடி வா, ஒரு புதிய நாட்டை படைக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அப்படி தான் நம்ம இதை செய்ய முடியும்.
ஆனால் சொல்றதுக்கு நல்லா இருக்கும். நிர்வாக ரீதியாக எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடி அதெல்லாம் ஏற்படுத்துன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கே 2 லட்சம் கோடி கடன், இன்றைக்கே 2 லட்சம் கோடி கடன், கடன்களை தள்ளுபடி பண்ணுவாங்க, எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும்?
என்ன நெருக்கடிங்கிறீங்க, என்ன நெருக்கடிங்கிற, என்ன நெருக்கடிங்கிறீங்க? ஓ இவன் தானங்க சுருட்டி எல்லாம் பதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கேன். இவன் ஒதுக்குன ஏதாவது இந்த மக்களுக்கு செலவிடப்படும்னா திட்டம் போடுது. 1000 கோடி ஒதுக்கப்படுது. யாருக்கு எங்கே இதெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி எல்லாமே வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன். கல்விக்கு ஒதுக்குன காசு கல்விக்கு செலவு பண்ணப்பட்டிருக்கா? மின்சாரத்துக்கு மின்சாரம் 20,000 கோடிக்கு வாங்கி வாங்கி நீங்கள் வந்து மின் தேவையை நிறைவு செஞ்சுட்டேங்கிறீங்க. அதுக்கான உற்பத்தி திட்டம் 4500 கோடிக்கு தானே சோலார் சூரிய ஒளியில் மின் திட்டத்தை எங்கள் ஊர் கமுதக்குடியில் அதானிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. 4500 கோடி கூட தமிழ்நாடு அரசுக்கிட்ட இல்லையா? சாராய இலவு மட்டுமே 25,000 கோடிக்கு விற்கிதே, அதில் என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்? அப்புறம் திருப்ப திருப்ப வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் இந்த கட்சிகள் ஆட்சிகள் வரையறுக்கலை, வகுக்கலை. கடைசி நேரத்தில் தேர்தல் வரும்போது அதுக்கு ஒரு ஏதோ 1000 2000 காசை கொடுத்து எதையாவது ஒரு இலவச அறிவிப்பை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்கை பெற்று அதிகாரத்தை செலுத்தி செலுத்தி வந்த கட்சிகள் அதே இன்னைக்கு வந்து கொள்கை செத்து போனவொடனே கொள்ளையடிச்சு வச்ச பணத்தை நம்பிக்கிட்டு நிற்கிது. அதான் இங்கே இருக்கிறது. நாம் இதை மொத்தமாக மாற்றணுங்கிறத நம்மளுடைய துடிப்பும் தவிப்பாக இருக்குது.
இந்த சாதியம் சார்ந்த மோதல்கள் இங்கே இருந்து கொண்டே இருக்கின்றன. இவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் என்ற ஒரு வாதத்தை வைத்துக்கொண்டே, ஆனால் ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழன் அடிச்சிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு பக்கமும். கோகுல்ராஜ் படுகொலையிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய தருமபுரி இளவரசன் மரணம் வரை எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை தமிழர்களுக்கு சாதியால் கொல்லப்பட்டு அது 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 இல்லை, நான் முடிச்சிடறேன், கேள்வி முடிச்சிடறேன்.
இல்லை எல்லாருமே இதை வைக்கிறீங்க. இல்லை இல்லை நான் கேட்குறேன், அந்த கேள்வி எனக்கு விளங்கிறது இல்லை.
ஆனால் இது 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 இல்லை, இதற்கான வாதமாக அவங்க வைக்கக்கூடியது இந்த காதல் திருமணங்களை, சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறாங்க. பிப்ரவரி 14 நெருங்குகிறது காதலர் தினம். இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு போக்கு இங்கே இருக்கிறது. நீங்கள் இந்த அகநானூறு எல்லாம் படைத்த தமிழ் பிள்ளைகள்னு சொல்றீங்க இல்லையா, காதல் குறித்தோ அல்லது இந்த இளவரசன் மரணம் குறித்தோ கோகுல்ராஜ் படுகொலை குறித்தோ உங்களுடைய பார்வை என்னவாக இருந்தது? அதில் உங்களுடைய கடுமையான எதிர்வினைகள் என்னவா இருந்துச்சு?
நம்ம அதை ஏற்கலை, எதிர்க்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, காதல் திருமணங்களே இந்த நிலத்தில் நடக்கலைங்கிறத நான் ஏற்கலை. தருமபுரியில் கலவரம் நடந்த இடத்துலையே அதே வன்னிய பெண்களை திருமணம் பண்ணிட்டு ஆதித்தமிழ் பிள்ளைகள் 7 குடும்பம் நிம்மதியாக வாழுது. என்னோட கட்சியிலேயே இன்னும் வந்து இந்த உனக்கு சீட்டு நம்ம இந்த இப்போ இது கொடுக்கலாம்னா அவன் ஆதித்தமிழராக இருந்தால் உன் மனைவி கொடுப்போம்டா, பெண்ணு கொடுப்போம்னா அவன் மாற்று சமூகத்தை திருமணம் செஞ்சுருக்கான். அப்படி 50 பேர் நான் தேர்வு செய்யும் போதே நான் எதிர்கொண்டேன். அதெல்லாம் அங்கங்கே நம்ம பிள்ளைகள் மனமுத்து போய் இந்த இந்த சாதிய மத கசப்பு இல்லாமல் வாழ்வதை நம்ம பார்க்குறோம். அதுக்குள்ளே போய் தேவையில்லாமல் ஒரு அரசியல் உணர்ச்சிக்கு தள்ளி அதிலிருந்து லாபம் அடையணும் வரும்போது அது பெருசாக வெடிச்சு வருது. அது இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
எது இளவரசனுக்காக குரல் கொடுப்பதும் கோல்ராஜுக்காக குரல் கொடுப்பதும் அரசியல் லாபத்திற்காக இருக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழருங்கிறீங்க, இது நடந்துருச்சு அப்படின்னு, அதனால இதை விட்டுருங்க அப்படிங்கிறீங்களா? அப்போ திராவிடருங்கும் போது இது நடந்துச்சே, திராவிடங்கும் போது நடக்குது, இந்தியனுங்கும் போது நடக்குது. இந்தியனும் போது 20 பேரை காட்டுக்குள்ள சுட்டுக் கொள்றான், நீ தடுக்கலை. திராவிடங்கும் போதும் சுட்டுக் கொள்றான், தடுக்கலை. அப்புறம் இதை எப்படி பார்க்குறது?
இல்லை, நீங்கள் குரல் கொடுத்தீங்களான்னு கேட்குறேன்.
இந்த மோதல்களை தம்பி குரல் நான் கொடுக்கலைன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
நீங்கள் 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 ஈழ பிரச்சனைக்கு குரல் கொடுத்த அளவிற்கான வீரியமான போராட்டங்களை கோகுல்ராஜ் படுகொலைக்காகவும் தருமபுரி இளவரசன் மரணத்திற்காகவும் நீங்கள் செய்தீர்களா?
இப்போ நான் போராடி இருக்கேங்கிறத காணொலியாக காட்டிட்டா அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போராடலைன்னு எப்படி சொல்லுவீங்க? போராடி இருக்கோம். நீங்கள் வந்து அந்த களத்திலேயே இந்த தருமபுரியில் அந்த கலவரம் நடந்ததுல 3 நாள் அந்த களத்திலே நின்றுருக்கேன் நான். என் கட்சி பிள்ளைங்க அதிகமாக பாதிப்புக்காலானது எங்கள் கட்சி பிள்ளைங்க தான். அப்போ அதில் போய் நீங்கள் அதில் குரல் கொடுத்தீங்களா போராடினீங்களான்னு கேட்குறது அர்த்தமற்றது.
நீங்கள் முன்வைக்கக்கூடிய முல்லைப்பெரியாறு, காவிரி, கெயில், மீத்தேன், ஈழம் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளிலும் உங்களுக்கு முன்பிருந்தே தேர்தல் அரசியலில் நிற்கக்கூடிய திரு vaiko அவர்கள் குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார். இப்போ வரைக்கும் அவங்களும் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த இடத்துல திமுக அதிமுகவோடு மதிமுகவை உங்களால் ஒப்பிட முடிகிறது? திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அங்கிற ஒரு வார்த்தையை தவிர, திராவிடங்கிற வார்த்தையை தவிர வேற எந்த இடத்துல ஈழத்தை ஆதரிக்கிறதா? இவர்கள் ஆதரித்த அளவிற்கு மிக தீவிரமாக அவர்கள் ஈழத்திற்காக போராடலை. இவர்கள் ஆதரித்த அளவிற்கு மிக தீவிரமாக கெயிலுக்கோ மீத்தேனுக்கோ அவர்கள் போராடவில்லை. களத்தில் நிற்கிறார்கள். அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே மையப்படுத்தி இவர்களை அந்த பட்டியலில் சேர்ப்பது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்? எந்த இடத்துல இன்னும் வித்தியாசப்படுத்துறீங்க?
இல்லை, எந்த பட்டியலில் சேர்க்கறதுங்கிறதா இல்லை. திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லை. அது அண்ணன் கட்சி, ஐயா கட்சி, அப்பன் கட்சியெல்லாம் பேச்சு கிடையாது. தத்துவமே வந்து தவறானது. அவர் சொல்கிறாரா இல்லையா? ஊழல் இந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் ஒன்றா நில்லுங்கன்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு தன் கட்சியை உடைக்குதுன்னு இந்த திமுக அதிமுக ஒழிக்கணும், ஊழலில் வந்துருச்சுன்னு சொல்கிறவர், ஊழலில் திளைச்சிருச்சுன்னு சொல்கிறவர், பத்திரிகையாளர்கள் நேர்காணல்ல பொது எதிரி தமிழ் தேசியம் பேசி கொண்டு வர்றாங்க, அவங்கள அழிக்கணும், அதுக்கு திமுக அதிமுக ஒன்றா நிற்கணும். நான் ரொம்ப காலமாக திராவிட கட்சியில் உழைச்சவங்கிற முறையில் சொல்கிறேன். எம்ஜிஆர் கூட அண்ணா காலத்தில் இந்த திமுகவில் இருந்திருக்கிறாரு. உங்கள் சண்டையை வச்சுக்கிறீங்க, தேர்தல் நேரத்தில் மாற்றி மாற்றி போட்டி போடுங்க, சண்டை போடுங்க. ஆனால் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு பொது எதிரி வாரான், அவனை அழிக்கணும் அப்படின்னா யார் அது பொது எதிரி? யார் பொது எதிரி? திமுகவையும் அதிமுக Karunanidhi செய்த இன துரோகத்தை சகித்து கொள்ள முடியும், சகிக்க முடியாத Jayalalithaa வின் ஊழலை சகித்து கொண்டு ஒன்றா நிற்கணும்னு சொல்ல முடியும். இந்த தேசிய மக்கள், இந்த மண்ணின் பிள்ளைகள், நாங்கள் என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு ஒரு அரசியல் எழுச்சி கட்டி எழுப்பும்போது அதை சகித்து கொள்ள முடியாது, அதை அழிச்சிடணும்னா இது எப்படி ஏற்பீங்க? யார் அழிக்கணும்னு சொல்கிறாரு? தமிழ் தேசியம் பேசி கொண்டு வர்றவங்கள அவ்வளவு என்ன ஆபத்து? தேசம் தமிழ் தேசம், இதில் இருக்கிற அரசியல் தமிழ் தேச அரசியல் தானே. இது யார் அழிக்கிறதுக்கு நீங்கள் திமுக அதிமுக ஒன்றா நிற்க சொன்னீங்க? அதை கேட்டு பதில் சொல்லுங்களேன். பொது எதிரி தமிழ் தேசியம் பேசி கொண்டு வர்றவன் யார் இங்கே? இப்போ யாரை அழிக்க இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்போ அந்த பேட்டியில்? அப்புறம் அவரோட போய் நில்லுன்னா எப்படி நிற்கிறது? அவர் தான் நான் தமிழ் தேசியம் எதிரியாச்சே அவருக்கு.
இந்த 4.5 ஆண்டு கால அஇஅதிமுக ஆட்சி
நீங்களே பாருங்க, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் பிள்ளைகளினுடைய வரலாறு, நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தை 50 ஆண்டுகளை பெரியார் அண்ணாவிலிருந்து தானே தொடங்குறாங்க. திராவிட இயக்க நூற்றாண்டு வரலாறு இருக்கு. எங்க தமிழர் இன வரலாறு, தமிழர் போராட்ட வரலாறு, தமிழர் அரசியல் வரலாறு எங்க இருக்குது? அப்ப சேர சோழ பாண்டியன் செங்குட்டுவன்லாம், கரிகால் பெருவள சோழன்லாம் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த இனத்தை ஒரு 50 ஆண்டு பெரியார் பூமி, அண்ணா பூமி. அப்ப நாங்கள் எங்க இருக்குது காமின்னு தான் கேட்போம். எங்க இருக்குது இங்க? அப்ப இதுக்குள்ளேயே அடக்கிறது. நீங்க நுட்பமாக பாருங்க, மொழிப்போர் ஈகத்தில் தானே இந்த அரசை கைப்பற்றுது இந்த ஆட்சி. மொழிப்போர் ஈகி இருக்கு, சமாதி எங்கே இருக்கு? அதன் மூலம் அதிகாரத்தை கைப்பற்றின அண்ணாவுக்கு எம்ஜிஆருக்கும் சமாதி எங்கே இருக்கு? உலக புகழ்பெற்ற கடற்கரையில் எவ்வளோ பெரிய புதகுழி. அப்போ இந்த மொழி செத்து போகக்கூடாதுன்னு செத்தான இந்த நடராஜன் தாளமுத்து, அவன் போய் போய் பாருங்க புதகுழியை. ராஜேந்திரன் எங்கே புதைச்சிருக்குது? ஒரு திமுக காரன் சொல்ல சொல்லுங்க, அதிமுக காரன் ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. ராஜேந்திரன் மொழி பொறி சிவங்களை துப்பாக்கி கொண்டு நெஞ்சில் பட்டு செத்தானடா சிவங்க ராஜேந்திரன் எங்கே புதைச்சிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவன் சமாதி எங்கே? நினைச்சு பாருங்க, எவ்வளோ காயத்தோட நிற்பேன்னு
பேசலாம். ஒரு சிறிய ஒரு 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 சின்ன இடைவேளைக்கு பிறகு தொடரலாம்.
கேளுங்க.
இந்த 4.5 ஆண்டு கால அஇஅதிமுகவின் ஆட்சி குறித்த உங்களுடைய மதிப்பெண்கள் நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொன்னால் என்னவாக கொடுப்பீர்கள்? அஇஅதிமுக ஆட்சியினுடைய சாதக பாதகங்கள் என்ன? ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களிடமிருந்து தொடங்குகிறேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு 4.5 ஆண்டுகால அஇஅதிமுகவிற்கு திரு சீமான் கொடுக்கும் மதிப்பெண்கள் என்ன? பேசலாம், காத்திருங்க.